ஓம் ஹரிகவம் சொல்லி அருண்மனை சூட்ட பெருகு தமிழ் வெள்ளம் பெருகும் ஒரு கரையை சொற்பரத்தில் உற்பவித்த யானைமுக கற்பகத்தை கை தொழுத கால். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 8ஆம் தேதி 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் திதி திரையோதசி துவாதாசி திதி இரவு 1:18 வரை, பிறகு திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் பரணி மாலை 5:38 வரை, பிறகு கிருத்திகை. இன்றைய நேத்திரம் 0, ஜீவன் பாதி. இன்றைய நாள் பிரபாலஸ்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நாள். இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 7:30 முதல் 10 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. நண்பர்களே, இன்றைய நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். இன்றைய மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்திலும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும் மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயமும் மன மகிழ்ச்சியும் சாந்தமும் சந்தோஷமும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். பரணி நட்சத்திரம் மேசராசியிலும் பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று பொறுமை, நிதானம், பக்குவத்துடன் கவனமுடன் இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகும். தன் வார்த்தையால் சிக்கலை ஏற்படுத்தாமல் பொறுமையோடு இருப்பது நல்லது. கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி மிதுன மேசராசியிலும் உத்திர நட்சத்திரம் கன்னிராசி சிம்ம ராசியிலும் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும். நல்லோர் சந்திப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த வரவு, வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி சேர்க்கும் நாள் இன்றைய நாள். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலும் அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும் திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கு வருமானம், மன நிம்மதி, சாந்தம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். பெரிய அளவுக்கு வரவில்லை என்றாலும் பெரிய அளவுக்கான இழப்புகள் இல்லை, சிக்கல்கள் இல்லை. நடுநிலையான நாள் இன்றைய நாள். மிருகசீரிச நட்சத்திரம் ரிஷபராசி மிதுன ராசியிலும் சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி துலா ராசியிலும் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி கும்பராசியிலும் பிறந்தவர்கள் கவனமுடனும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருக்க வேண்டும். மன உளைச்சல் அல்லது மனசுக்கு சில கஷ்டமான சம்பவங்கள் நடக்க நேரிடும் என்பதனால் கவனமோடு இருப்பது நல்லது. பொறுமையாக இருந்தால் சர்வ காரிய ஜெயமாகும். இரவு நேரத்தில் சர்வ காரியமும் ஜெயமாகும். மாலை வரை பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. இன்றைய நாளில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். நல்லோருடைய சந்திப்பு, எதிர்பார்த்த சிநேகத்துடைய சந்திப்பு என்றால் இன்றைய நாள் சர்வ காரியமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துளாராசி விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு பொறுமை, நிதானம், பக்குவம், கவனமுடன் இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ ஜெயம், மன மகிழ்ச்சி, தாந்தம், சந்தோஷம், எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும், நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும், மனசுக்கு இனிய சம்பவம் நடக்கும். ஆயில நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது, சிறு சிறு வேலை செய்யும் போது கை காலில் உபதைகள், உடல் உபதைகள், மன சங்கட்டங்கள் ஏற்படும் என்பதனால் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது மிக மிக நல்லது, நன்மை பயக்கும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.